இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1/6/2024 வைகாசி 19 ஜூன் சனிக்கிழமை, நவமி தசமி உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுபம், கன்னி வெற்றி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சந்தோஷம், மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.